ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோமுத்துரம்மா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த டிசம்பர் மாதம் 2025க்கு உண்டான ராசி பலன்கள். இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய அமைவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் வந்து கடகராசியிலிருந்து வக்ரகதியில் நகர்ந்து மிதுன ராசிக்குள்ளே பயிற்சி ஆயாச்சு. என்னைக்கு? டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று. அதே போல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி தான் மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு கும்பராசியில் இருக்கார். விருச்சிக ராசிக்குள்ள சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அப்படின்ற 3 கிரகங்கள் இருக்குது. புத பகவான் வந்து துலாம் ராசியில் இருக்கார். சிம்ம ராசியில் கேது பகவான். இந்த நிலையில் இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் அவங்களுடைய இடத்த மாற்றிக்கிறது, நகர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, 5/12/25 அன்று மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் வக்ரமாக, 6ஆம் தேதி விருச்சிகத்திற்குள் புதன், 7ஆம் தேதி தனுர் ராசியில் செவ்வாய் பகவான், 15ஆம் தேதி தனுர் ராசிக்குள்ள சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஏன்னா இது வந்து மார்கழி மாதம், தனுர் மாதம் அப்படின்னு சொல்றதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துக்குள்ள இருந்து தனுர் ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுவார். அடுத்ததாக 20ஆம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ளே சுக்கிரனுடைய பிரவேசம், 29ஆம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ளே புத பகவானுடைய பிரவேசம். இப்போ கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அந்த 12 ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் என்ன மாதிரியான சுப அசுப பலன்களை தரும், எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இப்போ இந்த பொதுவாக இந்த டிசம்பர் மாதத்துல கிரகங்களினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஒரு கலப்பு பலன்களை தான் எல்லா ராசி லக்னங்களுக்குமே தரப்போறது. ஏன்னு கேட்டால் கிரகங்களினுடைய அந்த வக்ரகதியில நகர்றதோ இல்லை அவங்களுடைய அந்த ரெட்ரகேட் முடிஞ்சு ஃபார்வர்ட் மோஷன் அப்படிங்கிறதோ, ஏற்கனவே இருந்த விருச்சிக ராசிக்குள்ள இருந்து தான் புதன் வக்ரமாகி துலாத்திற்குள்ள வந்திருக்கார். மறுபடியும் அவர் வந்து தன்னுடைய வக்ரம் நிவர்த்தியாகி அவர் விருச்சிக ராசிக்குள்ள போறார். அடுத்தது தனுர் ராசிக்குள்ள போறார். இந்த மாதிரி இந்த கிரகங்களினுடைய வக்ரம், அந்த வக்ர முடிவு, திருப்பி அவங்க ஃபார்வர்ட் மோஷன் போறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட கிரகங்களை தன்னுடைய ராசி லக்ன அதிபதிகளாக கொண்ட அந்த ராசிக்காரர்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ புத பகவான் வந்து அவர் வக்ரமாகி இருக்கும் பொழுது மிதுன லக்னம், கன்னியா லக்னம் ரெண்டு பேருக்குமே வந்து அது பெருமளவில் ஒரு பாதிப்பை உண்டாக்கியிருக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசி லக்ன அதிபதியே வந்து புத பகவான் தான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியவோ அவங்களுடைய அந்த நகர்வையோ வந்து நம்ம கணிச்சு பலன் அறிஞ்சுக்கிறதுக்கு எடுத்துக்கணும். இந்த நிலைமையில சனி பகவான் வந்து வக்ரமாக இருந்தது வந்து ரொம்ப நெகட்டிவ் எஃபெக்டை தான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. இப்போ அவருடைய வக்ர முடிவு நவம்பர் மாதம் நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக ராகு பகவானிற்கு குருவுடைய பார்வை மறுபடி கிடைக்கிறது. ஆனால் அவர் வக்ரமாகத்தான் இருக்கிறார். இருந்தாலும் குருவுடைய அந்த ஒரு கண்ட்ரோல்ல ராகு பகவான் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ராகு தரக்கூடிய பலன்களை வந்து குருவும் வக்ரமாக போகும் பொழுது அது வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இத்தனை நாளாக சனி பகவானுக்கு வந்து குருவினுடைய பார்வை இருந்தது, திரிகோணத்தில இருந்து இயக்கி கொண்டிருந்தார். இப்பொழுது ராகுவை திரிகோணத்திலிருந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். இதுதான் முக்கியமாக நம்ம கவனிச்சுக்க வேண்டிய அம்சங்கள் அப்படின்னு இந்த மாதம் எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் வந்து இந்த கார்த்திகையுடைய முக்கியமான நாட்கள் அப்படின்னு வரும் இல்லையா, நம்ம பரணி தீபம், கார்த்திகை தீபம் இதெல்லாம் ஏற்றுறது, திருவண்ணாமலை தீபம், இந்த விசேஷ நாட்கள்லாம் இருக்குது. அதனால அதை யாரும் தவற விட வேண்டாம். அடுத்ததாக தனுர் மாதம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாதம் மார்கழி மாதம் அப்படிங்கிறது. கிருஷ்ணரே என்ன சொல்லியிருக்கார், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஏன்னா தேவர்களுடைய அந்த விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்றது வந்து அந்த மார்கழி மாதம் தான். அதனால அந்த நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லிட்டு டெய்லியே எடுத்துக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தேவர்களுடைய உஷத்காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மாதம். அதனால அந்த நேரத்துல அதிகாலை அந்த 4:30 5 மணிக்குள்ள எழுந்து நீராடி நம்ம போய் இறைவனை வழிபாடு பண்றது, பெருமாளை சேவிக்கிறது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில ரொம்ப நம்மளுடைய கர்ம வினைகளை கழித்து நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நல்ல விதத்தையும் நல்ல விஷயங்களையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அதனால இந்த மார்கழி மாதத்தை இந்த டிசம்பர் கடைசி வர வர அந்த 15 நாட்கள் அதை வந்து தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து தொடர்ச்சியாக மார்கழி முடிந்து தை மாதம், மகர சங்கராந்தி எல்லாமே விசேஷமான நாட்கள் தான். ஜனவரி மாதம் இந்த 2025 இந்த கடைசி மாதமான டிசம்பர் மாதம் நமக்கு என்ன சாதக பாதகங்களை தரப்போகிறது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய லக்னாதிபதியுடைய வலு என்ன, அவர் எங்கே இருக்காருன்னா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தினுடைய, அதாவது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ள செவ்வாய் பிரவேசம் பண்றார். 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு போகிறார். இப்போ ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டால், ராசிநாதனுக்கு, அதாவது உங்களுடைய லக்னாதிபதியான செவ்வாய்க்கு வந்து குரு பார்வைங்கிறது கிடைச்சுட்டே இருக்கு. அது வந்து ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா சுபகிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கும் பொழுது லக்னாதிபதி வந்து நல்ல ஒரு நிலைமையிலையும் நல்ல உங்களுடைய தாட் ப்ராசஸ் ரொம்ப நல்லா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி நல்ல ஒரு தீர்க்கமான முடிவுகள் எடுப்பீங்க, தெளிவான சிந்தனை இருக்கும் உங்களுக்கு, உடம்புல ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போது செவ்வாய் வந்து 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தால் கூட அவர் வந்து குரு பார்வையில் இருக்கார். எப்போ? டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும். அதற்கு அப்புறமாக அந்த ஒரு 2 நாள் மட்டும்தான் மறுபடியும் குரு பார்வை அவருக்கு கிடைச்சிடுறது. அதனால பார்த்தா உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு உண்டான சூரியனும் உங்கள் லக்னாதிபதியோடைய தான் டிராவல் பண்றார். இப்போ சூரியனும் வந்து மாதத்தினுடைய பாதி நாட்கள் வரையும் அந்த 8ஆம் இடத்துல இருக்கார். அதற்கப்புறமாக அவரும் 9ஆம் இடத்திற்கு வந்துடுறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான முன்னேற்றங்கள் நிறைய இந்த மாதத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ரொம்பவே நல்ல உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக உங்களுடைய தனஸ்தானம். தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 2ஆம் இடம், அந்த சுக்கிரன் வந்து அவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போயிருக்கார். அதாவது தனகாரகன் வந்து 8ஆம் இடத்துல தனஸ்தானாதிபதி அது போய் உட்காரும் பொழுது எதிர்பாராத செலவுகளும் இருக்கும், எதிர்பாராத லாபங்களும் இருக்கும்.
ஏன்னா உங்களுக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்திலையும் சனி பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அதற்குண்டான குரு தான் வந்து உங்களுக்கு இப்போ 3ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய முயற்சியினால ஒரு அலைச்சலுடன் கூடிய ஒரு பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அவசியமாக இருக்கும். ஏன்னா தொலைதூரம் சென்று ஒரு பிரயாணம் பண்ணி இல்லை தூர தேசத்துல இருந்து நான் வேலை செஞ்சுதான் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற இதில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். தொலைதூர செய்திகள் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப ஆதாயங்கள் தரும். அதன் மூலமாக ஒரு புதிய ஆர்டர் எடுத்து நான் செஞ்சேன், இந்த டிராவல் மூலமாக இவ்வளோ வருமானம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு தொலைதூர தொடர்புகள் அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவாக அதன வருமானத்திற்கு உங்களுக்கு வந்து உதவி செய்வதாக அமையும். புதிய வரவுன்னு சொல்லும் பொழுது பல பேருக்கு திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது பலிதமாகும். அதாவது ஏற்கனவே திருமணம் வந்து ஒரு தோல்வியடைந்த நிலையில் மறுமணம் அப்படிங்கிறது முயற்சி செய்பவர்களாக இருக்கட்டும், இல்லை இப்போதான் திருமணத்திற்கு நாங்கள் வரன் பார்த்துன்னு இருக்கோம், சரியான பதில் இல்லை, நாங்கள் வந்து ஒரு அவங்கள்ட்ட இருந்து ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ரிப்ளைக்காக அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப லாபகரமாக ஆதாயகரமாக இருக்கும். கட்டாயமாக திருமண முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக குடும்பத்தில் ஒரு புதிய உறவினுடைய வருகை அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களோட அவங்களோட நீங்கள் நல்லபடியாக பேசி நல்ல சில சுப விஷயங்களை எல்லாம் நீங்கள் பேசி நல்ல நிகழ்ச்சிகளை அட்டன் பண்ணி அவங்களோட இந்த மாதிரி சொந்த பந்தங்களுடன் கூடி மகிழ்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அவசியமாக இருக்கும். அடுத்ததாக குழந்தைகள் வகையில் பல பேருக்கு வந்து மனசுல ஒரு சங்கடம் இருந்தது. அதாவது அது வந்து குழந்தையுடைய அந்த கான்செப்ஷன் ஆகட்டும், அதாவது தாய்மை பேற்றுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களாகட்டும், இல்லாட்டி குழந்தைகள் இருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு விருத்தியே இல்லை, ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில அவங்களுடைய ஒரு நல்ல விஷயத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இனி இந்த மாதம் 15 தேதிக்கு பின்னாடி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து 5ஆம் இடத்திற்கு உண்டான சூரியன் வந்து 8ல் உட்கார்ந்துட்டு இருக்கார். அது செவ்வாயுடைய வீடு. நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு குழந்தை உண்டாகி இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரத்தத்தில் வந்து சில தொந்தரவுகள் இருக்கிறது, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சில குறைபாடுகள் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து கொஞ்சம் மனசுல சங்கடங்களை கொடுத்துருக்கும். ஆனால் அதை பற்றி இனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்து குரு பார்வையில் வந்து சூரியன் அமரக்கூடிய அந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல விதமாக இருக்கும். மாதத்தினுடைய அந்த 7ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி இந்த ஒரு 8 நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியம் கொஞ்சம் சுமாராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் வகையிலும் நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அடுத்ததாக நிறைய பேர் வந்து இந்த சொத்து, வீடு, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணி கொண்டிருப்பவர்கள், ஒரு அசட்டாக எனக்கு வந்து ஃபிக்ஸட் அசட்டாக ஏதாவது ஒன்று இருக்கணும், ஒரு ப்ராப்பர்ட்டியை நான் வந்து வாங்கி போடணும் என் கையில் வரக்கூடிய வருமானம் மூலமாக அப்படின்னு முயற்சி பண்ணி கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே இனி வரைக்குமே இப்போ வரையுமே நீங்கள் அதை ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்த்தோ இல்லை ஒரு இடத்த பார்த்தோ ஃபைனலைஸ் பண்ணிடலாமான்னு ஒரு ஆசிலேட்டரி மைண்டில் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாத இறுதிக்குள்ள கட்டாயமாக அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கிடுவீங்க.
பல பேருக்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டாயமாக ஒரு சொந்த வீடு எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதற்குண்டான ஆயத்தங்கள், அதற்குண்டான விஷயங்கள் ஆரம்பம் எல்லாமே இந்த மாதம் நீங்கள் கட்டாயமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு கடன் வாங்கி நான் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க போகிறேன், இந்த லோன் எனக்கு சாங்ஷன் ஆகுமா, அப்ரூவல் ஆகிடுமா, அது எல்லாமே உங்களுக்கு முடிவாயிடும். அதற்குண்டான காலகட்டம் இப்போ ஆரம்பமாயிடுது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் வந்து உங்களுக்கு முதல்ல இப்போ கடகத்தில் உட்கார்ந்துருக்கிற வரைக்கும் அவர் சனியுடன் ஒரு தொடர்பில் இருந்தார். அடுத்து மிதுனத்துக்கு அவர் வக்ரமாகி போனால் கூட அங்கே 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராகுவுடன் அவருடைய சம்பந்தம் இருக்கும். திரிகோணத்துல 9ஆம் பார்வையாக ராகுவைத்தான் அவர் பார்ப்பார். அப்போ உங்களுடைய லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும். இன்னும் மார்ச் மாசத்துல இருந்து அந்த ஜூன் வரைக்கும் உண்டான காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். எந்த விஷயத்த நீங்க வந்து இது நம்ம கைவிட்டு போயிடுமோ அப்படின்னு நீங்க தொழில் வகையில பயந்துன்னு இருந்தீங்களோ அது மறுபடியும் உங்களுடைய நேமை ரீஎஸ்டாப்ளிஷ் பண்றது அப்படிங்கிறது நீங்க அவசியமாக பண்ணி கொண்டு வரலாம். அதற்கு உண்டான ஒரு மாதம் வந்து அந்த ஒரு மனசுல உண்டான பிளான்ஸ் எல்லாம் வந்து நீங்க இப்பவுமே அழகா நீங்க வந்து பிளான் பண்ணிப்பீங்க. அடுத்ததாக சுக்கிரன் வந்து உங்களுக்கு எந்த நிலைமையில இருக்காருன்னா, அந்த 8ஆம் இடத்துல அவர் செவ்வாயோட உட்கார்ந்துருக்கிற அந்த காலகட்டம் சில நாட்கள் மட்டும் கொஞ்சம் உங்களுடைய அந்த வார்த்தைகள்ல கொஞ்சம் தேன் தடவிய வார்த்தைகளாக இருக்கணும். சுகர் கோட்டர் வேர்ட்ஸா நீங்க பேசணும். அப்படிதான் இருப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்தையும் பார்த்துடுறாரு. அதனால ஓகே, நம்ம கோச்சண்டோம்னா, நம்ம அடுத்தவங்க கிட்ட ரொம்ப கோபமா பிஹேவ் பண்ணோம்னா நம்மளுடைய இந்த காரியம் நடக்காது, தவறே அவங்க செய்திருந்தால் கூட அதை நிதானமாக எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற கூடிய அந்த ஒரு பக்குவம் உங்களுக்கு வந்துடும். அதனால நீங்க வந்து பொதுவாக மேஷராசிக்காரர்களா ரொம்ப கோபக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோபத்திலையும் ஒரு நியாயம் இருக்கும். ஏன்னா அநீதின்னு சொல்லும்போது உங்களால தட்டி கேட்காம இருக்க முடியாது. நீங்க டக்குன்னு அந்த ஒரு ஷார்ட் டெம்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். அதனால இப்போ நீங்க கொஞ்சம் நிதானமாயிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளை வந்து ரொம்ப நிதானமா எடுத்து வைப்பீங்க. பக்குவமாக பேசுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நீங்க செய்வீங்க. அடுத்ததாக 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தா, அதாவது தூக்கம் கெடும். நிம்மதியாக நேரத்துக்கு சாப்பிட்டேன், நேரத்துக்கு தூங்கினேன் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு நேரங்காலம் பார்க்காம வேலை செய்யறது உடல் உழைப்பை உறிஞ்சி எடுக்கும். இந்த 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய அந்த உங்களுடைய உழைப்பை போடுறது, அடுத்தவங்களுக்காக நீங்கள் உழைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நிறைய செய்வீங்க. ஆனால் உங்களுடைய எஃபர்ட் எல்லாத்துக்குமே நிச்சயமாக பலன் இருக்கும். நேரங்காலம் பார்க்காம உழைச்சா கூட அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு 3, 6க்கு உண்டான புத பகவான் தான் வந்து உங்களுடைய 8ஆம் இடத்துல போய் வக்ரமா இருந்தார். அடுத்து துலாம் ராசிக்குள்ள 7ஆம் இடத்திற்கு வந்தார். மறுபடியும் அவர் 8ஆம் இடமான விருச்சிகத்துக்குள்ளேயே போவார். அப்போ ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை முடிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் நீங்கள் கட்டாயமாக பண்ண முடியும். ஏற்கனவே ஒரு லோன் எடுத்திருக்கேன், நான் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி இல்லை ஒரு இதை விற்றுட்டு நான் வந்து அந்த கடனை கொஞ்சம் அடைச்சிட்டு இன்னொரு புது ப்ராப்பர்ட்டி வாங்குறேன், அது நிறைய பேருக்கு இது பலிதமாகும். அதனால தான் நம்ம சொன்னோம், அந்த கிரகங்களுடைய முன்பின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு வரக்கூடிய அந்த வக்ரம் நேர்கதி பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதெல்லாம் தான் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். ஏற்கனவே ஒரு இடத்த பார்த்து வச்சுருப்பீங்க. இந்த இடத்த வாங்கணும்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரும்போது கையில் நமக்கு வந்து அந்த லோன் அப்போ சாங்ஷன் ஆயிருக்காது. இப்போ அந்த டாக்குமெண்ட் விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில உண்டான அந்த வார்த்தை பிரயோகங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பேசுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா 6ஆம் இடத்திற்கு உண்டான புதன் வந்து 7ல் போயிருக்கார். அவர் வந்து மற்ற விஷயங்களை எல்லாம் சரி பண்ணி கொடுத்தால் கூட கொஞ்சம் இந்த கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேர் பேச்சுவார்த்தைகள், நம்ம சொல்கிறது அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படிங்கிறது நிறைய கொஞ்சம் வருத்தங்களை தராமல் இருக்கணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பூர்வீக வகையில் நல்ல ஆதாயங்கள் இருக்கும். தகப்பனார் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுசரணையாக அவர் நடந்து கொள்வார். அவருடைய அறிவுரை அப்படிங்கிறது உங்களுக்கு தகுந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதா இருக்கும். ஒரு முக்கியமான விஷயத்தில் உங்களுக்கு முடிவெடுக்க தயக்கமாக இருந்ததுன்னா கட்டாயமாக உங்கள் அப்பாட்ட கேளுங்க. பெஸ்ட் அட்வைஸ் அவர் தான் கொடுப்பார் இந்த மாதம் உங்களுக்கு. அதனால பேரண்ட்ஸ் மூலமாகவும் அம்மா அப்பா மூலமாகவும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் 15 தேதியிலிருந்து மார்கழி மாதம் 15 தேதி வரை உண்டான காலகட்டம் அமைந்திருக்கின்றது. அடுத்து வரக்கூடிய 2026 புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப அருமையான ஆண்டாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.